முதல்வரின் மாநில சுயாட்சி என்பது பிரிவினைவாதத்தை தூண்டும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று ஆரம்பத்தில் தெரிவித்து வருகிறேன் காவல்துறையை பார்த்து பயம் இல்லாமல் விட்டது அம்மா ஆட்சி இருக்கும்போது காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் கோவில்பட்டி அருகே பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி சுதந்திரப் போராட்ட வீரர் சுந்தரலிங்கம் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கவர்னரில் அமைந்துள்ள அவரது மணிமண்டபத்தில் திருவுருவ சிலைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் பின்னர் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் பாரதிய ஜனதா கட்சி பாரத நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேசம் நலன் காத்தவர்களை தேசத்திற்காக உயிர் நீத்த தியாக செம்மல்களை நினைவு பார்ப்பதிலையும் அவர்களுக்கு போற்றுதலையும் பாராட்டுதலையும் வழங்கி கௌரவப்படுத்துவது பாரதிய ஜனதா கட்சியும் பாரத நரேந்திர மோடியும் என்பதை நான் இந்த நேரத்திலே பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன் அதே நேரத்தில் ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தில் பல சுதந்திர போராட்ட தியாகிகள் வாழ்ந்து மறைந்த இந்த பூமி இந்த பூமியில் இன்றைக்கு வீரன் சுந்தரனார் வீரன் சுந்தரன் குடும்பனார் அவருடைய பிறந்த நாளை அவருக்கு மாலை செலுத்தி மரியாதை செல்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் சுதந்திர போராட்டத்தியா போரில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பக்கபலமாக வெள்ளையத்தேவனுக்கு பக்கபலமாக பணியாற்றிய வீரம் பொருந்திய இந்த கவுர்ணகரி மண்ணில் பிறந்த மாபெரும் தலைவர் சுந்தரலிங்க கொடும்பனார் என்பதை நாம் யாரும் மறந்துவிட முடியாது காலாடி என்பவருக்கும் முத்தம்மாள் என்ப முத்து காளாடி என்ற முத்து கருப்பண்ணனுக்கும் முத்திரளி அம்மாளுக்கும் மகனாக பிறந்த வீரன் சுந்தரலிங்க குடும்பன் சுதந்திர ஓரையை போரிடுகிறேன் மதிநுட்பம் வாய்ந்தவர் அதனால்தான் வெள்ளைத்தேவன் தன்னுடைய படையிலே சேர்த்து தளபதியாக நியமித்து வைத்தார் இன்றைக்கு நாம் மாலை மரியாதை செலுத்துகிறோம் வெள்ளைக்காரருடைய வெள்ளைக்காரருடைய வெடிமருந்து கிடங்கில் தன்னுடைய மனைவி மனைவியோடு வடிவம்மாளோடு ஆயுத கடங்கில் விழுந்து அந்த ஆயுத கடங்கியை மாய்த்த மாபெரும் தலைவன் சுந்தரலிங்க கொடுமன் என்று சொன்னால் மிகை ஆகாது அதே போலதான் நமது குயிலியம்மால் அவர்கள் வேலுமக வேலுராட்சியாளருடைய படைத்தழுவிலே பக்கவலமாக இருந்து தன் உடல் முழுவதும் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு சிவகங்கை சூமையில் வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரனுடைய ஆயுத கடங்கில் தன்னுடைய உயிரை மாய்த்த மாபெரும் தலைவி குயிலியவர்கள் குயிலை போன்றவர்களை நம் நாடு இன்றைக்கும் நினைத்துக் கொண்டிருக்கிறது அதனாலே தான் நாமும் நன்றாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த நான் பெருமையுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அரசாணை தமிழ்ல மட்டுமே வெளியிடப்படும் ராமேஸ்வரத்துல வரும்போது பர பாரத பிரதமர் அவர்கள் சொன்னார்கள் தமிழ்நாட்டு தான் நிறைய கடிதம் வருது அந்த கடிதத்தில் கையெழுத்து இருந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதனுடைய விளைவாக இன்னைக்கு எல்லாமே தமிழ்ல வரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஒரு ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் போது தேவையிட்ட உள்ள வேளாண் நிலையில் கோரிக்கை ஏன்னா பட்டியல் மாற்றப்பட்டியை கேள்வி அடிச்சு வச்சுருக்கேன் தற்போது மாநில தலைவராக குறிப்பிட்டிருக்கேன் அதற்கான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கேன் நல்ல கேள்வி கேட்டீங்க அதாவது காலாடி பன்னாடி குடும்பம் எல்லா ஏழு இனங்களை ஒன்றாக சேர்த்து தேவேந்திரகுல வேளாண்மை பட்டியலை தந்ததே பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இந்த நேரத்தில் பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சட்டமன்றத்தில் கூட பேச இதுவரையிலும் சட்டமன்ற வரலாற்றில் யாருமே இது மாதிரி பேசியது கிடையாது நான் பேசியது உங்களுக்கு நினைக்கிறேன் அது நினைக்கிறேன் பதிவு எடுத்து நிறைய போடுங்க இன்னும் நிறைய போடணும் நான் நிறைய டிவியில நிறைய திரும்ப திரும்ப பொன்முடி விஷயத்த போட சொல்றோம்ல அது மாதிரி இந்த விஷயத்தையும் ஏன் போட சொல்லணும் அப்படின்னா நான் எங்கள் பகுதியில் பெரும்பான்மை சமுதாயமா வாழ்கின்ற தேவேந்திர மக்கள் மக்களே பட்டியல் மாற்று வெளியே வரண்டு என்று பட்டியல் மாற்று வெளியே வர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் பதிவு செய்திருக்கிறேன் இதுவரையில யாரும் அந்த மாதிரி பேசுறது கிடையாது நான் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படும் அதுல என்னன்னா சொல்றேன்னா நிறைய பேர் வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க ஆனா நிறைய பேர் என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா அதனால நமக்கு அதனால நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எதுவும் குறைந்து விடக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க அதெல்லாம் இதெல்லாம் ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி எது செய்தால் நல்லதுன்னு பார்த்து தேவேந்திரகுல மக்களுக்கு நான் என்றென்றும் உங்களுக்கு சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தது போல உங்கள் விஷயங்கள் நான் என்றைக்கும் குரல் கொடுப்பேன் அதாவது இப்ப ஐம்பது வருஷமா கமிட்டி போட்டுட்டே இருக்கும் அலட்சியம் அறுபத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்கள் கமிட்டி போட்டாங்க அறுபத்தொன்பதுல கமிட்டி போட்டு எழுபத்துல சொன்னாங்க எழுபத்துல ஒன்று சொன்னத இந்திரா காந்தி அம்மையாருக்கு அன்னைக்கு கடிதம் எழுதினாங்க அந்த கடிதத்துல எந்த பதிலுமே வரல ஆனால் என்னென்னா ஒரு சீர்திருப்பை அமை அமைப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே மொரார்ஜி தேசாய் சர்க்காரியா போன்றவர்களெல்லாம் ஒரு கமிட்டி போட்டு ஃபார்ம் பண்ணாங்க இருந்தால் கூட மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது என்பதில் எங்களுக்கு எந்தமான மாற்று கருத்து இல்லை மாநில சுயாட்சி அப்படின்னு வரும்போது அது பிரிவினைவாதத்தை தோண்டும் ஒரு ஒரு இந்தியா எப்பொழுது வல்லநரசு நாடாக முடியும் இந்தியா வந்து நிர்வாக வசதிக்காக டாக்டர் அம்பேத்கார் ஆர்டிகல் டூ அண்ட் த்ரீ டாக்டர் அம்பேத்கர் சொன்னது ஆர்டிகல் டூ அண்ட் த்ரீ படி எல்லா மாநிலங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் தான் டாக்டர் அம்பேத்கர் சொன்னாங்க அதான் நிர்வாக வசதியாக மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை செஞ்சாலே போதும் நமக்கு மாநில சுயாட்சி என்பது தேவையில்லை தமிழகத்துல வந்து தொடர்ச்சியா காவல் அவங்க காவல்துறை கண் முன்னாடியே வந்து வெற்றி படைக்கூடமா நடந்தது சென்னையில கூட ஒரு போக்குவரத்து காவலர் ஒருத்தர் பயம் இல்லாம அதாவது சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னுதான் இருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு காவல்துறை பார்த்து பயம் இல்லை இதே எதுவும் முன்னால உள்ள அம்மா கவர்மெண்ட்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போலீஸும் உடனடி நடவடிக்கை நடவடிக்கை எடுப்பாங்க ஆனால் இப்போ வந்து நடவடிக்கை எடுக்க காவல்துறை தயங்குகிறது அது மட்டும் இல்ல தமிழக எல்லா கிராமங்களிலேயும் போதைப் பொருட்கள் வழக்கத்தில் இருக்குது

அமலாக்கத்துறை வந்து பண பரிமாற்றம் இடி வந்து பண பரிமாற்றம் எங்கேயோ அளவுக்கு அதிகமாக தேவையில்லாமல் இருக்கும்போது அந்த இடத்தில் இடி போறது வந்து யாராலும் தவிர்க்க முடியாது